சஷ்டி விரதம் ஆறு நாள் இல்லைன்னா ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக இந்த பானகத்தை வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாங்க. ஒரு கப்பு நாட்டு சக்கரை, ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிக்கிங்க. சுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் அரை மூடி ஆட் பண்ணுறேங்க. புளித்தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. பச்சைக்கற்பூரம் ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா டைல்யூட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாமிக்கு ஈவினிங் வந்து ஆறு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டுட்டு இதை குடிச்சிக்கலாங்க. ஆனால் வந்து திருக்கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் நம்ம சாப்பிடணும். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க லைட் ஃபுட்டாக இந்த பானகத்தை வச்சுட்டு தயிர் சாதம் மாதிரி வச்சு கூட நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஈவினிங்கு சூர சம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பானகத்தை நெய்வேத்தியமாக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தை முடிஞ்சதுக்கப்புறம் லைட் ஃபுட்டாக எடுத்துகிட்டு நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். வெற்றிவேல் முருகன்.